இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
பெட்ரோல் டீசல் விலை ரெண்டு ரூபா வந்து குறைச்சிருக்காங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இன்னும் குறைச்சாதான் தேவலாம். என்னங்க பண்றது, விவசாயி ஒன்றும் பண்ண முடியல. ஆ நான் என்ன சொல்றது வர,
இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ தேர்தல் வரும்போது மட்டும் குறைச்சிருக்காங்களே, இது நீங்கள் என்ன எந்த மாதிரி பார்க்குறீங்க?
இது ஓட்டு வாங்குறதுக்கு தான் போடுறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆ அதுக்கு நம்ம என்ன சொல்றது,
ரெண்டு ரூபா குறைச்சிருக்கிறதால எல்லா மக்களும் பிஜேபிக்கு வாக்களிப்பாங்களா?
அது சொல்ல முடியாது. ஆ போடுப்பா, அது சொல்ல முடியாதுல்ல. ஆ நம்ம கையில நம்ம ஒ- ஒரு ஆள் ஓட்டு போட்டா சரியா போடுமா? மக்கள்லாம் என்ன நினைக்குது, நம்ம என்னத்த கண்டோம்.
இது வந்து எதுக்கு குறைச்சிருக்காங்கன்னா, அவங்க பிஜேபி வந்து திருப்பி கட்சியை நம்மளே ந- நடத்துகிற மாரின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கைக்காக கொடுத்துருக்காங்க. இது பெட்ரோல் விலை குறைச்சதை பற்றி இது எங்களுக்கு என்ன இது பிரச்சனை? இதுல என்ன எங்களுக்கு பலன் வரப்போகுது? ஒன்றும் கிடையாது. அவங்க கட்சியை திருப்பி நாங்களே ஆட்சியில் உட்காரலாம்னு சொல்லிட்டு இது ஒரு குறைஞ்சி போட்டுக்கிட்டா திருப்பி ஆட்சி முடிஞ்சோடனே திருப்பி பெட்ரோல் விலை ஏற்றாம போகிறாங்க. அதுக்கெல்லாம் பேசி நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது ஒன்றும் நிரந்தரம் கிடையாதுல்ல. ஏற்ற வேண்டியதா இறக்க வேண்டியதா அவங்க வச்சு தானே சட்டம். அதெல்லாம் அவங்க கையாளுறதை பற்றி இதில் என்ன நம்ம பேசுறது?
கம்மியாக குறைஞ்சது நல்லது தான். இப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்சா தான் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு ரூபா மட்டும் குறைச்சி எலெக்ஷன் அப்போ குறைக்கிற மாதிரி குறைச்சி அப்புறம் ரெண்டா ஏற்றி போடுறீங்க. அப்புறம் எது எது எதுக்காக குறைச்சிட்டு குறைக்காம இருக்கலாமே அதை. அது இப்போ இன்னைக்கு எலெக்ஷன் வரைக்கும் நான் இதுக்கு ஓட்டு போடு அதுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி அது ரெண்டு ரூபா குறைக்கிறீங்க. அப்புறமேட்டு அஞ்சு ரூபா சேர்த்துப்பீங்க, அப்புறம் ரெண்டு பைசா குறைப்பீங்க. சரி.
எலெக்ஷன் அவசரம் குறைப்பாங்க, எலெக்ஷன் முடிஞ்சா திரும்பி ஏற்றுவாங்க.
நம்ம
இதுவரையும் பெட்ரோல் விலை குறைக்கல. எலெக்ஷன் வந்து பெட்ரோல் விலை குறைச்சிருக்காங்க, எலெக்ஷனுக்காக பெட்ரோல் விலை குறைச்சிருப்பாங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக பண்ணுவாங்க. எல்லாமே விழிப்பாக தான் இருக்காங்க இப்போதைக்கு. ஏமாத்துறதுக்கு பண்ணால் யாரும் நம்ம இது பண்ண முடியாது.
அப்புறம் ஆட்சிக்கு வரணும், இது என்னது, மோடி ஆட்சிக்கு வரணும்னு குறைச்சிருப்பாரு. வேற என்ன சொல்ல போறாரு, செஞ்சிருப்பாரு. ஆஹ் ஏன் திரும்பவும் ஏத்த போறாங்க? அதான் மேட்ரு, வேற என்ன? இது எல்லாத்தையும் தெரிஞ்சது தானே. ஆட்சி இது எலெக்ஷன் வரும், ஜெயிக்கிறது வசரம் பண்ணுவாரு, அப்புறம் திருப்பி ஏத்தி விட்டுருவாரு. இப்ப குறைச்சதுக்குள்ள இன்னும் ஒரு அடுத்த ஆறு ஆறு மாசத்துல திருப்பி என்ன அதிகமா ஏத்தி விட்டுருவாரு. இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆட்டோ ஓட்டுனரா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னாக்கா போதிய அளவுக்கு வருமானம் கிடையாது. ஆட்டோ தொழில் எல்லாமே நலிவடைஞ்சு போச்சு. டீசல் டீசல் விலை ரெண்டு ரூபா கம்மி பண்ணுறது பெருசு இல்லை. எங்களுக்கெல்லாம் இருபது ரூபா கம்மி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இங்கெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு தான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. இதுக்கு அரசு ஒரு நல்ல முடிவு எடுத்தால் நல்லா இருக்கும்.
இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இப்போ குறைச்சிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு எலெக்ஷன் ட்ரெண்ட்டு, அவ்வளோதான். மற்றபடி சொல்றது ஒன்றுமே இல்லை.
அப்புறம் தான் சொல்றேன்ல உங்களுக்கு, இந்த எலெக்ஷனுக்காக தான் குறைச்சிருக்காங்க, மற்றபடி இதுக்கும் குறை கிடையாது.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது இதுவே நீடிக்குமா இல்லை?
ஏற்றுவாங்க, கண்டிப்பா ஏற்றுவாங்க. டீசல் உள்ள பெட்ரோல் உள்ள பயங்கரமா ஏற்றுவாங்க. இன்னைக்கு நூத்தி நாலு ரூபா விற்கிதுன்னா இப்ப பெட்ரோல் நூத்தம்பது ரூபா விற்பாங்க. பாரதிய ஜனதா வந்தா கண்டிப்பா விற்கும்.
இது வந்து முழுக்க முழுக்க எலெக்ஷனுக்காக தான் குறைச்சிருக்காங்க, ஓட்டுக்காக தான் செய்கிறாங்க. நான் நூறுரூவா சிலிண்டர் குறைச்சிருக்காங்க, இப்போ வந்து பெட்ரோல் குறைக்கிறாங்க, டீசல் குறைக்கிறாங்க. ஏதோ ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க செய்கிறாங்க.
ஒரு ஒப்பீனியன்னா எலெக்ஷன் வரதால குறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு தெரிஞ்சது அது மட்டும் தான் தெரியும். கண்டிப்பாக ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.